ஆறாம் இடத்து சனி கம்ஃபர்ட்டாக ஒரு வேலையை கொடுத்துருப்பாரு, ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு தொழிலை கொடுத்துருப்பாரு, ஓரளவுக்கு ப்ராஃபிட்டு, லாபம், சம்பளம் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல நம்ம ஒரு மாதிரி சோம் இடத்துல வந்து குருவை பார்க்கணும். குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வர போறாரு. ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, இருந்தாலும் பத்தாம் இடம். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கன்னி மகனை கைவிடேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கன்னி ராசிக்காரர்களை எப்போதும் கைவிடக்கூடாது மற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, புதனோட உச்ச ராசி வந்து கன்னி ராசி தான். அந்த புதனோட உச்ச குணங்கள், புதன்னாலே உங்களுக்கு தெரியும், புத்திசாலித்தனம், ஸ்மார்ட்னஸ், இளமை, இது எல்லாம் சேர்ந்து இருக்கிற அந்த மனிதர்கள் தான் கன்னி ராசிக்காரர்கள். இவங்களோட ஸ்மார்ட்னஸும் யுனிக்கான டேலண்டும் அவங்கள விட சமுதாயத்துக்கும் குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் நிறைய உதவும். அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி, அதாவது மார்ச் மாதம் சனி பகவான் மீன ராசிக்கு போக போறார். உங்க ராசிக்கு ஏழாவது இடத்துக்கு சனி பகவான் போய் உங்க ராசியை பார்க்க போறாரு. இந்த சனிப்பெயர்ச்சி உங்க ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து செக்ஷனா இருக்குது. அதாவது வேலை மற்றும் தொழிலில் இந்த சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு, ரெண்டாவது பொருளாதாரம், பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும், மூணாவது வந்து திருமணம், குடும்பம், இந்த விஷயங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்க, நாலாவது உடல் நலம், ஐந்தாவது மிக முக்கியமானது தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த சனி பயிற்சி கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும். ஸோ இந்த ஐந்து செக்ஷன் தான் இருக்குது. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். எப்போது மாதிரி நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வருட கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்கள் இந்த மூன்று பெயர்ச்சியுமே அடுத்தடுத்து நடக்குது. இதுல முதல் பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கரெக்டா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போறார். உங்க ராசி, அதாவது கன்னி ராசிக்கு ஏழாவது இடத்துக்கு இந்த சனி பகவான் வந்து உங்க ராசியை பார்க்க போறார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசியை பார்க்கக்கூடிய சனி கெடுதலை கொடுக்குமா நன்மையை கொடுக்குமாங்கிற ஒரு குழப்பத்துல நீங்க இருப்பீங்க. அதை பத்தி கண்டிப்பா இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வேலை மற்றும் தொழில்ல இந்த ஏழாம் இடத்து சனி எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார். இந்த இடத்துல இந்த ஏழாம் இடத்து சனியை விட அதுக்கப்புறம் நடக்க போற அந்த ராகு கேதுக்களோட பெயர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப குரூஷியல். காரணம் என்ன அப்படின்னா, கேது பகவான் உங்களோட ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போக போறார். ஸோ இது அடுத்த ஒரு பதினெட்டு மாதங்கள் உங்களுக்கு ஒரு இனிமையான ஒரு நேரம். காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதியில கடந்த ராகு கேது பயிற்சி நடந்துச்சு. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துல மே மாதம் தான் அடுத்த இந்த ராகு கேது பயிற்சி நடக்குது. இந்த பதினெட்டு மாதங்களுமே நீங்க எடுத்த எந்த காரியமுமே ஒரே அட்டம்ப்ட்ல முடிஞ்சிருக்காது. அதுக்கான காரணம் கேது தான். அதே மாதிரி நிறைய மனக்குழப்பங்கள் வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, ஆஃபீஸ்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே நெகட்டிவான நிறைய சினாரியோக்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு முழு முதற் காரணம் உங்க ராசியில இவ்வளவு நாள் சஞ்சரிச்சுட்டு வந்த கேது பகவான் தான். அந்த ராகு கேது பயிற்சி மிக முக்கியமானது. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். இப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு வந்த சனி பகவான் உங்களோட வேலை மற்றும் தொழில நீங்க எதெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ, அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, அதாவது ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்துல நீங்க வந்து கமிட் ஆயிட்டீங்க, ஒரு வேலையில இல்ல ஒரு ஏதோ டாஸ்க்ல. அந்த டாஸ்கே உங்களுக்கு வந்து நிறைவான மன நிறைவையும் தருது, அதே மாதிரி பொருளாதார மேன்மையும் தருது. ஆனா இன்னொரு விஷயம், இன்னொரு ஒரு டாஸ்க்கை நம்ம செஞ்சா நல்லா இருக்கும், அது நம்மளோட பேஷன், அதுதான் என்னோட இலக்கு அப்படின்லாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா? அதை செய்யறதுக்கு நேரமும் இருக்காது, அல்லது நம்ம முந்தின டாஸ்க்கை செஞ்சதுனால எனர்ஜியும் இருக்காது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும் இல்லையா? இலக்குகள், பயணம், இந்த மாதிரி இந்த கம்பெனியில வேலை செய்யணும், இந்த தொழில் எடுத்து பண்ணணும், இப்படி பெரிய பெரிய இலக்குகள்லாம் இருக்கும் இல்லையா? இந்த இலக்குகளை இந்த ஏழாம் இடத்து சனி அச்சீவ் பண்ண வைப்பார். இதுதான் முதல் முதல் விஷயம், முழு முதல் விஷயம். இதை நீங்க மனசுல எப்போதும் வச்சுக்கோங்க. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு புதிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதுல நல்லது கெட்டதை சீர்தூக்கி பார்த்து பர்ஃபெக்டான கால்குலேஷன்ல நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீண்ட நாள் இலக்குகளை அச்சீவ் பண்ண முடியும். அந்த இலக்குகள் கொடுக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் ஆயிரம் இருக்கும். ஏன்னா சனி என்ன இருந்தாலும் ஒரு பாபகிரகம், அவர் ராசியை பார்க்கறதுனால நிறையவே நடைமுறை சிக்கல்கள், போராட்டங்கள், கடின உழைப்புகள் எல்லாத்தையுமே அவர் வந்து செய்ய வைப்பார். ஆனா நம்மளோட பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வர்ற ஒரு நேரம், அதுதான் சரியான வார்த்தை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆறாம் இடத்து சனி வந்து நம்மளை கம்ஃபர்ட்டா வச்சிருந்தார், அதை நம்ம வந்து மறுக்க முடியாது. ஆறாம் இடத்து சனி கம்ஃபர்ட்டா ஒரு வேலையை கொடுத்திருப்பாரு, ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு தொழிலை கொடுத்திருப்பாரு, ஓரளவுக்கு ப்ராஃபிட், லாபம், சம்பளம் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த இடத்துல நம்ம ஒரு மாதிரி சோம்பலா இருந்தோம், நமக்கு இது போதும், நமக்கு தான் கிடைக்குதே அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தோம். ஆனா அந்த ஏழாம் இடத்து சனி அப்படி விட மாட்டார். ஏழாம் இடத்து சனி உங்களோட பேஷனை தூண்டி விடுவார், உங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த மிருகத்தை வெளியே கொண்டு வருவார். நல்ல மிருகம், கெட்ட மிருகம் கொண்டு வந்து கெட்டதை செய்ய வைக்க மாட்டாரு, நல்ல மிருகத்தை வெளியில கொண்டு வந்து போராட வைப்பாரு, அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போக வைப்பாரு, அந்த கடின உழைப்பை கொடுப்பார். இதுதான் தொழில் வேலையில நீங்க இந்த ஏழாம் இடத்து சனியால வரக்கூடிய பலனை ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இவ்வளவு நாள் ஒரு மறைஞ்சு மறைஞ்சு இருந்துட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? கடந்த ஒரு மூணு நாலு வருடமாவே ப்ராப்பரான ரெகக்னேஷன் எதுவுமே இருந்திருக்காது. காரணம், அந்த ஆறாம் இடத்து சனி ஒரு மூல திரிகோண வீட்டுல சனி வந்துச்சுன்னா நிறைய பணத்தை கொடுப்பாரு, நிறைய நம்ம வந்து மறைந்திருந்து அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். ஆனா நேரடியான ஒரு மரியாதையோ அல்லது ஒரு ரெகக்னேஷனோ ஒரு ப்ரமோஷனோ ஒரு பெரிய பதவிகளோ இது எதுவுமே நம்மளால அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஒரு பொசிஷன்ல போய் உட்கார்றது, ஒரு கௌரவம், மரியாதை, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சுபத்துவ சனி அப்படிங்கிற அந்த சனி கொடுக்கிறார். நான் ஏன் இதுல சுபத்துவம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சேர்க்கிறேன் அப்படின்னா, குருவோட வீடு, குருவோட வீட்டுக்கு சனி வந்து அது ஏழாம் இடமா மாறுறதே ஒரு மிகப்பெரிய யோகம். ஸோ இதுதான் இந்த சனி பெயர்ச்சியில கன்னிராசிக்காரர்கள் ஏன் ஒரு துளி கூட அந்த ஒரு தீமையோ இல்லை வந்து ஒரு மாதிரியான அந்த ஸ்திரமற்ற தன்மையோ அனுபவிக்க மாட்டாங்க அப்படின்னா, அந்த ஏழாம் இடம்ங்கிறது குருவோட வீடா அமைகிற ஒரு பெரிய கொடுப்பனை கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதனால உங்களோட வேலை தொழில நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். ஆல்ரெடி போயிட்டு இருக்குது, அப்படியே போயிட்டு இருக்கும். ஆறாம் இடத்து சனி என்னென்னலாம் நன்மைகளை கொடுத்தாரோ, என்னென்ன பாக்கியங்கள்லாம் கொடுத்தாரோ அதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும். அது போக எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு உங்களோட பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம். அந்த பொட்டன்ஷியலை நீங்க கூரையில வைக்கிறீங்களா இல்ல வானத்துல அந்த இலக்கை வைக்கிறீங்களா அப்படிங்கறதா அங்க விஷயமே. அந்த இலக்கை நோக்கி ஓடுறதுக்கான சக்தியையும் நேரத்தையும் பணத்தையும் எல்லாத்தையுமே இந்த ஏழாம் இடத்து சனி கொடுக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது, பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும்? இது வந்து எல்லா வயதினருக்கும் சொல்றேன் இப்போ தான் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறேன், இல்லைனா எழுபது வயசுல நான் ரிட்டையர்ட் ஆக போறேன், இந்த மாதிரியான எல்லா வயதினருக்கும் பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும்? இந்த இடத்துல வந்து குருவை பார்க்கணும். குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வர போறாரு. ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, இருந்தாலும் பத்தாம் இடத்து குருனால பெரிய அளவுக்கு பொருளாதார மேன்மைகளை செய்ய முடியாது. ஆல்ரெடி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல என்ன பொருளாதாரம் இருந்துச்சோ அதே பொருளாதாரம் தான் அந்த சனி பெயர்ச்சியை ஒட்டியும் உங்களுக்கு போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துக்கு குரு வரும்போது இந்த சனி ஏழாம் இடத்து சனி கண்டிப்பா நிறைய பொருளாதார மேன்மைகளை கொடுப்பாரு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ஜூனுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு நல்ல விஷயமும் நடக்கு. அதாவது இந்த சனி பகவான் நட்சத்திர சாரப்படி ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். அந்த நேரம் உங்களுக்கு நல்ல பொருளாதார மேன்மை ஏற்படும். ஏன்னா அது வந்து உங்களோட ராசிநாதன் இல்லையா, ரேவதி நட்சத்திரத்துக்கான அதிபதி புதன். புதன் வந்து உங்களோட ராசிநாதன், அவர் பத்துக்கும் அதிபதி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்னு பத்துக்கு அதிபதியே புதன் தான். இந்த ஒரு கான்செப்டை நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பொருளாதார மேன்மை கிடைக்கும். இருபத்தி ஐந்துங்கிறது ஒரு மாடரேட் டுவெண்ட்டி ஃபோர் மாதிரியே உங்களுக்கு சராசரியான ஒரு பொருளாதாரம் அப்படிங்கிறத இந்த நேரம் நமக்கு கொடுத்துருவாரு சனி பகவான். அடுத்தது குடும்பம் மற்றும் திருமணம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏழாம் இடத்துக்கு தான் சனி வராரு. ஸோ கொஞ்சம் குடும்ப விவகாரங்கள்ல கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாமே நல்லதா இருக்காது இல்லையா? பொருளாதாரத்தை நன்மை செஞ்சது அப்படின்னா இந்த குடும்பத்தை கொஞ்சம் வந்து சராசரியாக தான் அந்த சனி பகவான் பலன் கொடுப்பாரு. காரணம் என்னன்னா ஒரு பாப கிரகம் ஏழாம் இடத்துக்கு வருது. கொஞ்சம் ஒரு கவனமா உங்க வாழ்க்கை துணைகிட்ட பார்த்து ரொம்ப பக்குவமா பேசணும், வார்த்தைகளை ரொம்ப கவனமா கையாளணும். உங்க வாழ்க்கை துணையை சுத்தியே தான் பிரச்சனைகள் ஓடும். ஒன்று மனைவி கூட பிரச்சனை வரும், அல்லது கணவன் கூட பிரச்சனை வரும், அல்லது அந்த வாழ்க்கை துணை குடும்பத்தினர் கூட நமக்கு கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஒரு விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கவே மாட்டோம், ஆனால் நம்மளை சுற்றியே அந்த பிரச்சனைகள் ஓடும். நீங்க தான் காரணம்னு கடைசி உங்களை கொண்டு வந்து விட்டுருவாங்க. நூறு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க தான் வந்து அந்த பிரச்சனைக்கு காரணம்னு உங்களை கடைசி பஞ்சாயத்து கூப்பிடுவாங்க. இதுதான் இப்படிதான் வந்து இந்த ஏழாம் இடத்து சனி வந்து கொடுப்பாரு. அதனால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. உதவி செய்யறத கூட அப்படியே போற போக்குல செஞ்சுட்டு அமைதியா நகர்ந்து போயிடுறது நல்லது இந்த மாதிரியான அந்த முரண்பாடுகள் விஷயத்துல. அதே மாதிரி உங்களோட வார்த்தைகளையுமே ரொம்ப கவனமா யூஸ் பண்ணணும். ஏழாம் இடத்து சனி வந்து நம்மளோட ப்ராப்பரான மனதில் உள்ள விஷயத்தை வெளியில கொண்டு வர முடியாது. அந்த வார்த்தைகள் வந்து சில நேரங்களில் திணறும், ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இருக்காது. ஈவன் கன்னிராசி வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டான கம்யூனிகேஷன் உள்ள ராசியை வந்து கன்னிராசி தான். ஆனால் ரொம்ப சென்சிட்டிவ். சில உணர்ச்சிகரமான நேரத்தில் சில வார்த்தைகளை விட்டுருவோம், சில கமிட்மெண்ட்டை கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த கன்னிராசிக்கு இருக்கிறதுனால இந்த ஏழாம் இடத்து சனியில குடும்பத்தில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மிக மிக கவனம் தேவை. ஸோ இதுதான் குடும்ப விஷயத்துல. மற்றபடி வேற எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை. திருமணம் நடக்காதவங்களுக்கு நடக்குமா அப்படின்னா ஏழாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. என்ன இருந்தாலும் ஏழாம் இடத்துல சனி வந்து திக்பலம் அடைவார். திக்பலம்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த பலம். அது வந்து ஆக்சுவலாக நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஆனால் கோச்சாரத்திலையுமே இந்த சுப கிரகத்தோட வீட்டுக்கு சனி பகவான் வர்றதுனால இதை நம்ம திக்பலமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நேரத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்தோட சம்பந்தப்பட்ட திசைகள் அல்லது சுக்கிரன் செவ்வாய் இந்த தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு அந்த திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. குழந்தை பிறப்பும் அப்படிதான். ஐந்தாம் இடத்துக்கு குருவோட பார்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்றதுனால இருபத்தி ஐந்துல கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா இருபத்தி ஆறுல குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறதுனால. ஸோ இதெல்லாம் வந்து அடிப்படையில் ரெண்டு பேரோட ஜாதகம் முக்கியமா இருக்கும். கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் வச்சு முடிவுக்கு வர வேண்டாம். அடுத்தது நாலாவது வந்து உடல் நலம். உடல் நலத்துல கூடுதல் அக்கறை தேவை. என்ன இருந்தாலும் ஒரு பாவகிரகம் ராசியை பார்க்கறது நல்லதில்லை. குறிப்பா அவர் வந்து ஆறாம் அதிபதியா வந்து ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால ஆறாம் இடம் குறிப்பிடக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பா அந்த சுகரு டயபெட்டிஸ்லாம் இருக்கிற கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்தோட இருக்கணும். ப்ராப்பரான ஃபிட்னஸ், ஒர்க் அவுட்டு, டயட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் இப்பவே அதுக்கான ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அஷ்டமத்து சனி வேற வருது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசத்துல வருது. இருபத்தி ஐந்துல இருந்தே நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் ஆரம்பிச்சிடணும். அஷ்டமத்து சனி நீசமாக தான் ஆகுது. நம்ம அதை பத்தி ஒரு வீடியோ தனியாக நம்ம பண்ணுவோம். கொஞ்சம் முன்னதாகவே பண்ணிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதியிலேயே நம்ம பண்ணிடுவோம். அப்போ நம்ம தயார் பண்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த ஏழாம் இடத்து சனியினால நமக்கு அதிகபட்சம் இந்த பிரச்சனைகள் தான். அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சனி வந்து கணுக்கால், பாதம் இதெல்லாம் குறிக்கக்கூடியவர். அதனால அடிக்கடி இந்த காலில் அடிபடுறது, நீண்ட தூரம் நடக்கிறதுனால சில பிரச்சனைகள் வர்றது, பாதத்தில் அடிக்கடி வலி உண்டாகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மினிமலான ரொம்ப மைல்டான ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது தான். ரொம்ப ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடைசியாக நம்ம தசையின் அடிப்படையில் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதை பார்க்கறதுக்கான காரணம் நான் நிறைய தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம சொன்னது எல்லாமே ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். கன்னிராசியில் கோடி பேர் இருப்பாங்க, கோடி பேருக்கும் இதே பலன்கள் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அதனால தான் அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது முக்கியமான பங்கு வகிக்குது, சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும். அதுக்கு நான் ஒரு சார்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. புதுசாக வந்தவங்களுக்கு நான் அதை காட்டுறேன். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. ஸோ இதில் உங்களோட வயதுக்கு நேராக உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக என்ன தசை இருக்குன்னு நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. அடுத்த ஸ்லைடில் ஒரு ஒம்பது வேரியண்டாக உங்களோட இந்த சனி பெயர்ச்சி எந்த பலன்களை எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அந்த பலன்கள் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு மூணு கேட்டகரி இருக்கும். நன்மைங்கிற ஒரு கேட்டகரி, மத்தியமங்கிற ஒரு கேட்டகரி, தீமைங்கிற ஒரு கேட்டகரி, சரிங்களா? ஸோ நன்மையில சர்டன் தசைகள், ஒவ்வொரு தசைகள் நடக்கும்போது இந்த தசைக்கு என்ன பார்வை அல்லது சேர்க்கை அந்த வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சுப கிரகங்கள் இருக்குதா பாப கிரகங்கள் இருக்குதாங்கிறத பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டு உங்களோட மார்க்கை வந்து நீங்கள் சைடில் பார்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் மற்றும் அதை தசாபுத்தியின் அடிப்படையில் பார்க்கறதுக்கான ஒரு உபாயம். கடைசியா ஒரு போனஸா நான் இந்த சனிப்பெயர்ச்சியை தாண்டி சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு வந்து மூணு வருட கிரகங்களோட சேர்த்து தான் நீங்கள் பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, மார்ச் மாதம் ஆல்மோஸ்ட் ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி அடுத்த ஒரு மாதத்திலேயே நமக்கு குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சியோட கலந்து தான் பலன் கொடுக்கும். அதன் அடிப்படையில் இந்த கேது ராகு பயிற்சி அப்படிங்கிறது கன்னிராசிக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். அதை பற்றி நீங்கள் ஒரு டீட்டெயிலான வீடியோவை ஏப்ரல் மாதம் நம்ம சேனலில் எதிர்பார்க்கலாம். அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் இந்த கண்டகச்சனி, அதாவது ஏழாம் இடத்துல சனி பகவான் வரக்கூடிய முதல் ஹாஃப், முதல் ஒன்னே கால் வருஷம் உங்களுக்கு முழுமையாக அந்த ராகு கேதுக்களோட நல்ல பலன்கள் கிடைச்சிடுறதுனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கும். உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்குதாங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு மோசமான தசை, ஒரு பாபகிரகத்தோட தசை, பாபகிரகத்தோட வீட்டில் அமர்ந்த தசை ஒன்று நடந்தால் கூட போதும், அவ்வளோத்தையும் கெடுத்து விட்டுரும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட கன்னி ராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, உதவிகரமாக இருக்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.